ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? MRFல சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MRF limited எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி பெரம்பலூர் சாலையில் தான் இருக்குது. வேலை வாய்ப்பு முகாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வேலையின் பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்மேன் அப்ரெண்டிஸ், ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு இது. ஓகேங்களா? பயிற்சி காலம் 3 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 6 மாதம் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் உங்களை பெர்மனன்ட் பண்ணிடுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கல்வி தகுதி, மினிமம் கல்வி தகுதி நீங்கள் 10th முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை +2 முடிச்சிருக்கீங்களா அப்ளை பண்ணிக்கலாம். ITI முடிச்சிருந்தீங்கனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே டிகிரிலாம் வந்துட்டு அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 28 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஹைட் என்ன இருக்கணும், வெயிட் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5.5 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 50 கிலோவாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கே ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா MRF limited பெரம்பலூரில் தான் வந்துட்டு ஜாப்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,280 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பேருந்து வசதி இருக்குது, கேன்டீன் வசதியுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய பயோடேட்டா, உங்களுடைய டிசி, மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக் எல்லாமே எடுத்துக்கிட்டு ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஸோ 2 இடத்துல இன்டர்வியூ நடக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லால்குடி, ரெண்டுமே 4ஆம் தேதி தான் இன்டர்வியூ நடக்குது. ஓகேங்களா? காலையில் 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் பெரியார் மஹால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பேருந்து நிலையம் எதிரில் லால்குடி. இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்ல எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரம் மஹால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நால் ரோடு சமயபுரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இன்னொரு இடத்துல பாலாஜி மினி மஹால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புதிய பேருந்து நிலையம் எதிரில் முசிறி. அப்போது ஒரே MRF வந்துட்டு 3 இடத்துல இன்டர்வியூ நடக்குது. ஸோ பிளேஸை வந்து கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.